அட கொடுமையே! கிருபானந்த வாரியார் கொள்ளுப்பேத்தி கல்யாணமாகி 3 மாசத்துல மரணம். மறுபடியும் வரதட்சணை கொடுமையா? நம்ம சென்னை பக்கத்துல நடந்த நெஞ்சை உலுக்கும் சம்பவம். சென்னை கோயம்பேட்டை சேர்ந்த கவிதா பிரபல வழக்கறிஞர். இவங்கதான் ஆன்மீக சொற்பொழிவாளர் கிருபானந்த வாரியாரோட கொள்ளுப்பேத்தி. மார்ச் மாசம் திண்டுக்கல் நாகார்ஜுன் கூட இவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. மாப்பிள்ளை ராணுவ டாக்டர். ஆனா கல்யாணமானதும் மனைவிய தனியா விட்டுட்டு போயிருக்காரு. போன மாசம் 10ஆம் தேதி ஜபல்பூருக்கு கணவன் மனைவி 2 பேரும் போயிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி கவிதாவோட அப்பாக்கு நாகார்ஜுன் குடும்பத்திலிருந்து ஃபோன். உங்க மகளுக்கு மாரடைப்பு, உயிருக்கு போராடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பதறிப்போன பெற்றோர் அங்க போய் பார்த்தா கவிதா இறந்துட்டாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டினர் பெற்றோரை கேட்காமலேயே உடலை சென்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஜபல்பூர் அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனை அறிக்கையில கவிதாவோட தலையில அடிபட்டதா சொல்லியிருக்கு. ஆனா ராணுவ மருத்துவமனை கொடுத்த சான்றிதழ்ல அடிபடலைன்னு இருக்கு. இதுதான் பெரிய திருப்பம். கவிதாவோட அப்பா, 100 பவுனுக்கு மேல நகை போட்டேன், மாப்பிள்ளைக்கு 13 பவுன் போட்டேன். என் மகளுக்காக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாம இந்த 3 மாசத்துல 3 லட்சம் ரூபாய் வாங்கிட்டாங்க. மருத்துவமனை கட்ட இடம் வாங்கித் தரச் சொல்லி டார்ச்சர் பண்ணாங்கன்னு கண்ணீர் மல்க சொல்றாரு. வரதட்சணை கொடுமைதான் என் மகள் சாவுக்கு காரணம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தும் புகார் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு வேதனைப்படுறாரு. இந்த வரதட்சணை கொடுமைகளுக்கு எப்பதாங்க முடிவு வரும்? உங்க கருத்து என்ன? சொல்லுங்க.